பொதுவாக பூக்குழி திருவிழாக்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அர்ஜுனன் தபசு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான திருவிழாவாக கொண்டாடப்படுது. வள்ளி திருமண நாடகம், ஹரிச்சந்திர நாடகம் மாதிரி அந்த காலத்துல இருந்து அர்ஜுனன் தபசு நாடகம்னே நாடகம்லாம் நடத்தி வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, பகை முடிக்காமல் சிகை முடிக்க மாட்டேன்னு திரௌபதி அம்மாள் வந்து இருக்கையில அந்த பகையை முடிக்கிறதுக்கான முனைப்புல 5 பேரும், பாண்டவர்கள் 5 பேரும் முயன்று என்னெல்லாம் செய்யலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப சிவபெருமானோட அருளை பெறணும் அப்படிங்கிறதுக்காக முதுகுல மச்சரேகை உள்ள ஒருத்தர் கழுமலம் ஏறி கானகம் சென்று கழுமலம் ஏறி தவம் செஞ்சா சிவன் வந்து அஸ்திரம் கொடுத்திருப்பாரு. அந்த அஸ்திரம் நம்ம கையில இருந்தா நம்ம நிறைய படைகளை வச்சிருக்கிற கௌரவர்களை நம்ம வந்து எதிர்த்து போராட முடியும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு அர்ஜுனனை அந்த தவம் பண்ண சொல்லுவாங்க. அர்ஜுனன் நிறைய வனங்களை கடந்து போய் அந்த கழுமலம் ஏறி தவம் செய்வார். அதை ஒரு கதை பாடலாவே சொல்லுவாங்க. அந்த வனங்களுக்குள்ள போகையில, ஒவ்வொரு வனத்துக்குள்ளேயும் போகையில ஒவ்வொரு பிரச்சனைகளை அர்ஜுனன் சந்திப்பாரு. சந்திச்சு கடைசியா அந்த கானகத்தை அடைஞ்சு கழுமலம் ஏறி தவம் புரிஞ்சு சிவபெருமான் வந்து பாசுபதாஸ்திரம் கொடுப்பாரு. இந்த பாசுபதாஸ்திரத்தை வாங்கி அர்ஜுனன் வர்றதைத்தான் இந்த திருவிழாவா கொண்டாடுறாங்க. யாரெல்லாம் இந்த அர்ஜுனன் தபசு பாசுபதாஸ்திரம் வாங்கிட்டு வர்றாருலா அதை காண வர்றாங்களோ அவங்களுக்கான பகையெல்லாம் அடக்கப்படும். அது வறுமையா இருந்தாலும் சரி, பிணி நோயா இருந்தாலும் சரி, அந்த பகையெல்லாம் ஒழிப்பதற்கான அஸ்திரங்களையும் ஆயுதங்களையும் சக்தியையும் அந்த Throwpathi Amman தருவாள் அப்படிங்கிறது நம்பிக்கை.